அதாவது நீயும் உன் தம்பியும் சேர்ந்து கூட்டா ஒரு செருப்பு கடை ஆரம்பிச்சீங்க.
ஆமாங்க,
இப்ப உன் தம்பிக்கு அந்த கடையில எந்த விதமான பங்கு இல்லைன்னு அடிச்சுடணும்.
அவ்வளவுதாங்க.
அது எப்படியா முடியும்?
ஏங்க முடியாது? எனக்கும் என் தம்பிக்கும் எந்த விதமான பார்ட்னர்ஷிப் மட்டும் கிடையாதுங்களே.
யோ, உன்னோட கூட்டு சேர்ந்திருக்கிறது உன் கூட பிறந்த தம்பி தானே?
ஆமாங்க.
அக்ரிமெண்ட் பண்ணிக்கலங்கிறதுக்காக உன்னை நம்பி இருக்கிற உன் தம்பியை மோசம் பண்ணணும்னு நினைக்கிறியே, நன்னா இருக்கா நீ உருப்பிடுவியா?
Idiot nonsense. எனக்கு நீ ஜூனியரா சீனியரா?
ஜூனியர்.
நான் பேசும்போதெல்லாம் குறுக்க குறுக்க ஏன் நான் பேசுறேன்?
நியாயம் பண்றது எப்படி சார் சொல்லாம இருக்கிறது? ரத்த பாசமே இல்லாம கூட பிறந்த தம்பியை மோசம் பண்ணணும்னு நினைக்கிறான் அந்த ஆளு.
போடா ஃபூல். ரத்த பாசத்துக்கு சட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? நம்ம கிட்ட வர்றது அண்ணன் தம்பி வழக்கா இருந்தான்னா, அப்பம் பிள்ளை வழக்கா இருந்தான்னா?
கொஞ்சமா நியாயம் பார்க்க வேண்டாமா?
நியாயமுள்ள கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன போல லீடிங் லாயத்தை ஏன் வருவானே? ஆஃப்டர் ஆல் நீயே போதுமே.
இருந்தாலும்
கீப் குவைட். தங்கசாமி நீ ஒண்ணும் பயப்படாத.
சார், பயப்பில்லைங்க,
உன் தம்பி அந்த செருப்பு கடையில முதலே போடலைன்னு அடிச்சு விடுறேன்.
அவ்வளவுதாங்க.
சார் அவசரப்படப்படாது, யோசனை பண்ண வேண்டிய விஷயம் ஒண்ணு இல்லை.
இதுல என்ன இருக்கு யோசனை பண்ண?
அவ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள் பிரதேஷ். அவ வச்சிருக்கிறதோ செருப்பு கடை,
பின்ன என்ன கத்திரிக்காய் கடை நான் சொல்றேன்?
நீங்களோ லீடிங் லாயர். சட்ட ஞானத்தால அவ ரெண்டு பேரையும் பிரிச்சுடுறேன்னு வச்சுங்கோ.
டெஃபினட்டா
தெய்வாதீனத்தால அவ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அதே செருப்பு கடையில உட்கார்ந்து இருக்கும் போது நீங்க அந்த பக்கம் போனே இல்ல, அண்ணன் தம்பிகளை பிரிச்ச உங்களை பார்த்து ஆத்திரப்பட்டு அவ உங்களை அடிக்கணும்னு நினைச்சிட்டான்னு வச்சுங்கோ. செருப்பு கடையில உட்கார்ந்து இருக்கிற அவ உங்களை அடிக்கிறதுக்கு கம்பையா தேடிட்டு போவா.
யோசனை பண்ண வேண்டிய விஷயம்தான்.
Yes sir,
நீ கோர்ட்டுக்கு போ, அப்புறம் வரேன்.
yes sir.
Hello mister Natarajan, உள்ள உட்காருங்க. இதை வந்துட்டேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நாளை பாக்குறேன். நாளை பாக்குறேன்.
என்ன சார் இது, ஏகப்பட்ட கேசுகளை ஒத்துக்கிட்டு அவஸ்தைப்படுறீங்க போல் இருக்கே.
என்ன சார் பண்ண சொல்றீங்க? எல்லாரும் உங்க மாதிரி அதிர்ஷ்டக்காரரா பிறக்க முடியுமா?
நான் அதிர்ஷ்டக்காரனா
ஆமா, ஒரு கோடீஸ்வரனுக்கு மேனேஜரா இருக்கிறதுன்னா அதிர்ஷ்டம் இல்லாம என்ன?
சார்? அவருக்கு மேனேஜரா இருக்கிறதுனால எனக்கு பெருமை இருக்கலாமே தவிர பிரயோஜனம் என்ன சார்?
மிஸ்டர் தயாளனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான நீங்க இப்படி ஒரு குறைய மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அவரால் நடத்தப்படுற அனாதை விடுதிகள் எத்தனை, அவர் செய்யற தான தர்மங்கள் எவ்வளவு?
அதெல்லாம் சார் சார். ஆனா சுருக்கமா சொல்றேன், என் முதலாளி ஒரு பெரிய ஆலமரம், அதன் நிழல்ல இளப்பாரலாமே தவிர வளர முடியாது சார், வளரவே முடியாது.
Don't worry mister Natarajan, இந்த உலகத்துல உள்ள புல் பூண்டுகள் கூட நிமிஷத்துக்கு நிமிஷம் வளரும் போது உங்களை போல உள்ள அறிவாளிகள் வளரணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லையே. நீங்க வளரக்கூடிய வழியை கண்டுபிடிங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
சார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனாலதான் முதல் தடவையா என் மனசை திறந்து சொன்னேன்.
அது சரி, இப்ப நீங்க வந்த விஷயம்?
நம்ம முதலாளி அனாதை விடுதி கட்டுறதுக்கு நிலம் வாங்கினாரே, அதுல தனக்கும் சொந்தம் இருக்குதுன்னு ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கிறான்.
அப்படியா?
சிங்கப்பூர்ல இருந்து மிஸ்டர் தயாளன் வரட்டும், அவரை கலந்துகிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணி கோர்ட்ல தாக்கல் பண்ணுவோம்.
அவர் எதுக்கு?
அவர் தானே எதிரி, அவர் தான் கையெழுத்து போடணும்.
அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த வெத்து பேப்பர்கள் என்கிட்ட ஏராளமா இருக்குது, அதை யூஸ் பண்ணிட்டா போச்சு.
வெத்து பேப்பர்ல மாத்திரம் தான் கையெழுத்து போட்டிருக்கிறாரா?
ஸ்டாம்ப் பேப்பரு, செக் புக்கு எல்லாத்திலையும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
ஓஹோ,
என்ன சார் யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பரை பத்திரமா வைங்க, ஒரு காலத்துல உங்களுக்கு பயன்படும். புரியுதா?
புரியுது சார், ரொம்ப நல்லா புரியுது சார்.
சார், சார், அம்மா
யார் நீங்க? என்ன வேணும்?
மன்னிக்கணும், பக்கத்து வீட்டுக்கு நான் இன்னைக்கு தான் குடி வந்தேன். சுவிட்ச போட்டா விளக்கெரியல, இருட்டுல மெயின் சுவிட்ச் இருக்கிற இடமே தெரியல. தயவு செய்து கொஞ்சம் டார்ச் லைட் கொடுத்தீங்கன்னா.
கொஞ்சம் இருங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க. ஐயோ
என்னாச்சு உங்களுக்கு?
பூச்சி கடிச்சிருச்சு.
பூச்சியா?
ஆமா, குழவி கொட்டிடுச்சு. உடம்பெல்லாம் ஜிவ்வுன்னு விஷம் ஏறுது.
எங்க கை காட்டுங்க.
கையை தூக்க முடியலையே.
இப்படி கொண்டாங்க, இப்படி கொண்டாங்க.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அப்ப நான் வர்றேன்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
அடே, வாங்க வாங்க வாங்க.
அர்ஜென்ட்டா வர சொல்லி போன் பண்ணதா வீட்டுல சொன்னா.
ஆமா ஆமா,
கேஸ் கட்ட தூக்கி எறிஞ்சேன், ட்ரெஸ் கூட மாத்தல வந்துட்டேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன சமாச்சாரம்?
தம்பி முருகனோட எதிர்காலத்தை பத்தி ஒரு நல்ல முடிவெடுக்கணும் தான் உங்களை எல்லாம் வர சொன்னேன்.
என்ன முடிவு?
முருகன் ஒரு வேலையும் செய்யாம சும்மா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்தா போதும்.
ஏன்பா அனாதையா வந்த எங்களை இந்த வயசுல வளர்த்துட்டு கடைசியில அனாதையாவே விட்டுட்டு போறவங்க என்னமா?
அனாதையா விடுறேனா?
என்ன
இங்க இருக்கிற என் சொத்துக்கள் எல்லாத்தையும் உனக்கு ஆதரவா விட்டுட்டு போறேன்னு சொல்றேன்பா.
அப்பா, எவ்வளவு சொத்து இருந்து என்னப்பா பிரயோஜனம்? ஆனா பிறந்தவனுக்கு அவனுக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும், இல்லைன்னா அனாதான்ப்பா.
Very good. என்ன மிஸ்டர் நடராஜன், இப்படிப்பட்ட மனோபாவம் உள்ள முருகனை எந்த தொழில ஈடுபடுத்தலாம்?
தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பி செயற்கை வைர தொழிலை கத்துக்க சொல்லுவோம். நம்ம ஊருக்கு வந்து ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிச்சு கொடுத்துருவோம்.
ஆஹா,
அப்படி ஒரு புது தொழிலை ஆரம்பிச்சு தம்பிய தனியா ஒதுக்கிட்டா இப்ப இந்தியாவில் இருக்கிற என்னுடைய வியாபாரங்களை எனக்கு அப்புறமா கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்கு முருகனை தவிர வேற யார் இருக்காங்க? என்ன யோசிக்கிற? வேற யார் இருக்கா சொல்லுப்பா.
ஆமாமா, வேற யாருமே இல்ல.
அதனால முருகனை உன் கூடவே வச்சிருந்து வியாபார நுணுக்கங்களையும் வரவு செலவு கணக்கையும் அவனுக்கு சொல்லிக் கொடு.
கரெக்ட். நீங்க என்ன சொன்னீங்களோ அதைத்தான் நானும் நினைச்சேன். ஆனா அங்க இருந்து வரட்டுமேனு காத்துக்கிட்டேன்.
சரி, அப்போ
அப்ப
மிஸ்டர் நடராஜன், நான் நாளைக்கே சிங்கப்பூர் புறப்படுறேன்.
ஐயா,
வேண்டிய ஏற்பாடுகளை செய். முருகா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா நடராஜன் கிட்ட இருந்து வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சுக்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒருத்தன் சொத்துக்களை நம்பி ஒருவேளை வாழ்ந்தாலும் வாழலாம், ஆனா அடுத்தவனுடைய அறிவை நம்பியே வாழ முடியாது, வாழவும் கூடாது.
எங்கிருந்தோ வந்த பையன் எனக்கு போட்டியா வந்துட்டான்ல, அந்த அனாதை பையனை மறுபடியும் அனாதையாக்கி நடு ரோட்ல நடக்க விடல. நான் நடராஜன் இல்ல, யார் நடராஜன் இல்ல.
முருகா, ஒரு பெரிய பொறுப்புல ஒருத்தனை வைக்கிறது முள்ளு மேல துணியை காய போடுற மாதிரி. அந்த பொறுப்புல இருந்து அவனை வெளியே போக சொல்றது முள் பட்டு துணி கிழியாம எடுக்கிற மாதிரி. இதுக்கு சாமர்த்தியம் மட்டும் போராது, நிதானமும் தேவை. நான் சொல்றது முருகா, நாம பேசுறத யாரோ ஒட்டு கேட்கறாங்க.
ஐயோ, என்ன அடிக்கிறாத, நான் தான் சிந்தாமணி சிந்தாமணி சிந்தாமணி.
சிந்தாமணி, ஏன் இங்க வந்து ஒட்டு கேட்டு இருக்க?
சும்மா ஒட்டு கேட்கலாமே தான் வந்தேன். இதே வந்து இல்ல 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 பாத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அப்பா பிள்ளையும் பேசிக்கிட்டு இருந்தீங்க சார், தான் நின்ன ஒட்டு கேட்டேன்ட்டீங்க.
பா, இவன் என் கூட படிச்சவன், சிந்தாமணின்னு பேரு.
ஓஹோ,
ஆமா, உங்க ஸ்காலர்ஷிப் பணத்துல தான் சார் படிச்சேன். ஆனா ஒண்ணும் உருப்படல சார் நானு.
எப்படி உருப்படுவேன்? படிக்கிறதுக்கு போகணும், ஜாலியத்துக்கு போனா. அப்பா அப்பா டைம் ஆச்சா, ப்ராப்ளம்னா?
ஆமாப்பா, இப்பவே புறப்பட்டாதான் பிளேனை பிடிக்க முடியும்.
சிந்தாமணி, நீ நான் அப்பாவோட மெட்ராஸ் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வருவோமா?
பாத்தீங்களா சார், நான் ஏன் உருப்படலன்னு இப்ப புரியுதா? இந்த மாதிரிதான் என் சிநேகிதங்க சும்மா ஊர் சுத்தவே கூப்பிடுறாங்க என்ன.
வேலை இல்லாம தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்க. அப்பா அவன் வேடிக்கை தான் பேசுவான், வாங்க போ.
உங்களை பூர்ணமா நம்பித்தான் இந்த வைரங்களை உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம்.
நம்புங்க, நல்லா நம்புங்க. நம்பிக்கையில தான் இந்த நடராஜனுடைய வாழ்க்கையே நடந்துகிட்டு.
சரி அப்பா, நாங்க வர்றோம்.
நீங்களா வாங்க வாங்க வாங்க.
நானேதான். ஆமா, நடராஜான்னு கூப்பிட்ட உடனே திகில் அடைஞ்சு போய் திடீர்னு பொட்டிய மூடிய இதுக்குள்ள என்னப்பா இருக்கு?
நீங்க பார்த்தா என்ன? பாருங்க பாருங்க,
நடராஜா, நான் எங்க இருக்கேன்?
இங்கதான் இருக்கிறீங்க, உட்காருங்க.
இந்த வைரத்தோட பிரகாசத்துல என் கண் பார்வையே மங்கி போச்சப்பா. மூடு மூடு. ஆமா, தயாள அனுப்பிச்சாரா?
இன்னுமே இதெல்லாம் என்ன நம்பி அனுப்புவாரா? கள்ள கடத்தல வந்தது.
தான் கண்ணை பறிக்குது.
ஒரு பார்ட்டி வித்து கொடுக்க முடியா என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓஹோ,
இத எங்க வச்சு விக்கிறது, எப்படி விக்கிறதுன்னு ஐயா தெரியல.
நல்ல ஆளப்பா. வைரத்தை வைர கடையில வச்சுதான் விற்பான், மளிகை கடைக்கு கொண்டு போய் வச்சு விற்பான். இங்க வச்சு விக்கிறதா உனக்கு சேஃப், யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
அருமையான ஐடியா.
நான் கொடுத்தேன்.
பின்னால கவனிச்சுக்கிறேன்.